வணக்கம், தினகரன் பேசுகிறேன். டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களைப் பற்றி ஒரு சிறிய தொகுப்பு அனைவரிடமே பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். கலைஞர் அவர்களைப் பற்றி பெரும்பாலானவர்கள் அது ஏனோ எப்படியோ தெரியவில்லை, அவருடைய சாதனைகளை பற்றி பேசும் பொழுதும் அவருடைய கடுமையான உழைப்பை பற்றி பேசும் பொழுதும் அவர் தமிழ்நாட்டிற்கு செய்த மகத்தான சாதனைகளை பற்றி பேசும் பொழுதும் வாயை திறக்கவே அஞ்சுகின்றனர், அச்சப்படுகின்றனர். அதுதான் எனக்கு ஏனென்று புரியவில்லை. நன்றியுள்ள பூமிதானே இது, தமிழர்கள் தானே நாம் எல்லாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்நாள் சாதனையாளரை நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? அதிகமான நாட்கள் தமிழக வரலாற்றிலேயே ஒரு முதல்வராக இருந்து பணியாற்றியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதிக நாட்கள் ஒருவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க முடியும் என்றால் தமிழக வரலாற்றில் அது டாக்டர் கலைஞர் ஒருவர் மட்டுமே. அதிகமான நாட்கள் தொடர்ந்து 1957 முதல் எந்த விதமான ஒரு இன்டர்வென்ஷன்ஸ் வாங்க பாருங்க, குறுக்கீடுகள் இடையூறுகள் இல்லாமல், except emergency days until his last breath எம்எல்ஏவாகவே இருந்து எம்எல்ஏவாகவே உயிர் துறந்தார். இதையெல்லாம் மற்றவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. 2016ஆம் ஆண்டு கடைசியாக அவர் போட்டியிட்டு வென்ற தொகுதி திருவாரூராக இருந்தாலும் அன்றைக்கு கூட 89 இடங்களை பெற்று மிகச் சிறந்ததொரு பெரிய எதிர்க்கட்சியாக தமிழக சட்டமன்ற வரலாற்றில் இடம்பெற்றது. அவர் எதிர்க்கட்சி தலைவராக தான் மறைந்தார் என்ற போதிலும் அவருக்கு மிக உயரிய ஒரு இடம் மெரினா கடற்கரையில் அறிஞர் அண்ணாவிற்கு அருகிலேயே ஒரு இடம் கிடைத்தது என்றால் அது தமிழர்கள் அவர் மீது கொண்டுள்ள பண்பும் அவர் மீது கொண்டுள்ள அக்கறையும் அவர் மீது கொண்டுள்ள நன்றியும் தான் காரணம் என்று தமிழ் உலகம் நன்றியுடன் நன்றி கூறுகிறது. இதை தவிர நாம் வேறு எதுவுமே சொல்ல முடியாதுங்க. 1971 ஃபர்ஸ்ட்டு வேளாண்மைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர். 1970ல் தமிழ்த்தாய் வாழ்த்தை உருவாக்கி கொடுத்தவர். அது மட்டுமல்ல, ஒரு விவசாயத்திற்கு ஒரு என்ஜினியரிங் காலேஜ் கொண்டு வர வேண்டும் என்று 72இல் முடிவெடுத்து அந்த என்ஜினியரிங் காலேஜை கொண்டு வந்தவர். ஈவன் அவருக்கு கடுமையான போராட்டத்திற்கு வழிவகுத்த எம்ஜிஆர் அவர்கள் பெயரிலேயே ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் 1989ஆம் ஆண்டு ஆர். வெங்கட்ராமன் நம்முடைய இந்திய ஜனாதிபதியை கொண்டு ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தையே உருவாக்கிய பெருமை கலைஞர் அவர்களை சாரும்.
வெட்டினரிக்கு வெட்டினரி காலேஜுன்னு சொல்கிறோம். அதை ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்து அதை ஒரு சயின்ஸ் யூனிவர்சிட்டியாக 89ஆம் ஆண்டு மாற்றிய பெருமை ஆசியாவிலேயே அது கலைஞர் அவர்களுக்கு தான் உண்டு. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களை பற்றியெல்லாம் என்று யார் யோசிக்கிறார்கள்? அவருக்கும் அப்படிப்பட்ட தமிழ் ஆய்ந்த நல்லோருக்கும் 90ஆம் ஆண்டு ஒரு பல்கலைக்கழகம் அவருடைய பெயரில், அதே போல டாக்டர் அம்பேத்கர் அவருடைய பெயரை கொண்டு வர வேண்டுமென்றால் மகாராஷ்டிரா மாநிலத்திலெல்லாம் மிகப்பெரிய ஒரு போராட்டமே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி என்று 96ஆம் ஆண்டு மிக துணிவாக மிக சிறப்பானதொரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார் என்றால் அது அவரையே சாரும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒவ்வொரு மருத்துவ பல்கலைக்கழகம் தேவை என்று திருச்சியில் 97ஆம் ஆண்டும் சேலத்தில் பெரியார் பெயரில் ஒரு வரலாற்று பூர்வமான பல்கலைக்கழகத்தையும் கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். டைடல் பார்க் எடுத்துவாங்க, நம்ம மெட்ராஸில் 2000ல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டாந்ததனுடைய எஃபெக்டு தான் இன்று OMRன்றோம், ECRன்றோம், பயங்கரமான சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ஸு பல நிலைகளில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பை தேடி அங்கேயும், பல நிலைகளில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பை தேடி வெளிநாடுகளிலும் சென்று பயணிக்கிறார்கள் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். இது போன்று பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாங்க. எத்தனைங்க வள்ளுவர் ஒரு ரிமார்க்கபிள் ஒரு லேண்ட்மார்க் வேணால் வள்ளுவர் கோட்டத்தை சொல்லலாம். வள்ளுவர் கோட்டம் நான் பார்க்கும்போது சாக்கடையும் சேரும் சகதியும் அங்கே போட்ட குப்பைகளும் தான் என் கண்முன் இருக்கின்றன. சின்ன வயசில் பார்த்தது லேக் ஏரியாவில். அதை எவ்வளவு தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி அங்கே ஒரு வள்ளுவர் கோட்டம் அமைத்தார். 1330 அடிகளில் நீங்கள் வந்து பாருங்கள், 1330 குறளை எழுதினவருக்கு 133 அடிகளில் ஒரு வள்ளுவருடைய சிலையை வந்து திறந்திருக்காருன்னா அதெல்லாம் வந்து மகத்தான சாதனைகள். அதெல்லாம் பார்த்து தான் இன்றைக்கு பட்டேல் சிலை கூட திறக்கப்பட்டது கூட அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர்கள் வைத்து கொண்டது தான். 90ஆம் ஆண்டு ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி ஃபார் ஃபார்மர்ஸ் அதை கொண்டு வந்தது யார்? அதே மாதிரி குடிசையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இலவசமான மின்சாரத்தை கொண்டு வந்தது யார்? அவர் தான். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு சொல்லி 1972ஆம் ஆண்டு பல பஸ் முதலாளிகளை ஒழித்து கட்டி அதில் ஒரு காமன் ரேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததும் அவர்தான். கோயம்பேடு பஸ் டெர்மினஸ் ஏஷியாலேயே பிக்கஸ்ட் டெர்மினஸை கொண்டாந்தது அவர் தான். வில்லேஜ் வில்லேஜாக மினி பஸ்ஸஸை கொண்டு வந்தது அவர் தான். மெட்ராஸில் மட்டும் கிடையாது, பல டவுனில் பல சிட்டிஸில் நம்ம தமிழ்நாட்டில் பெரிய பெரிய பிரிட்ஜஸ்ஸு, பெரிய பெரிய ரோட்ஸு இதெல்லாம் கொண்டு வந்தது அவர் தான். தமிழ்நாட்டில் மெட்ரோ வாட்டர்ன்றோம், அந்த மெட்ரோ வாட்டரை குடிநீர் வாரியமாக வழிவகுத்து எத்தனையோ ஏழை பாழைங்களுக்கெல்லாம் குடிநீரை கொண்டு வந்ததும் அவர் தான்.
இன்னும் எத்தனை எத்தனை எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். அதெல்லாம் சொன்னோம்னா இது போன்ற ஒரு 10 நிமிட பதிவில் வாய்ஸ் மெசேஜில் எல்லாமே நாம் சொல்லிக்கொண்டே போக முடியாது. அவர் மீது ஒரு தவறான பிம்பத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துகிறார்கள். அது ஏன்? பொதுமக்களே, தமிழர்களே, நண்பர்களே, நல்லவர்களே, உத்தமர்களே, ஏன் அரசியல்வாதிகளே, உங்களுக்கெல்லாம் கூட ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்திருக்கிறாரே, அவரை பற்றி என்றேனும் ஒரு நாள் நீங்கள் நினைத்து பார்த்தது உண்டா? எத்தனை விதமான துணை மின் நிலையங்கள், எத்தனை விதமான மின் நிலையங்கள், எத்தனை விதமான போக்குவரத்து சாதனங்கள், எத்தனை விதமான சாலைகள், எத்தனை விதமான நீர்நிலைகள், எத்தனை விதமான தூர்வாரிய ஏரிகள், எத்தனை விதமான இணைப்புகள்ங்க, துணை இணைப்புகள், ஒவ்வொரு ஏரிக்கும் ஆற்றுக்கும் துணை இணைப்புகளை கொண்டு வந்த மாபெரும் உத்தம சீலர்னு தான் நான் சொல்லுவேன். அவரை வந்து சொல்கிறாங்க 1957க்கு முன்னாடியே ஒரு கோபாலபுரத்தில் ஒரு பங்களோ டைப் வீடு தான். 1957க்கு முன்னாடியே நல்ல காரில் வசதியாக இருந்தவர் தான். திரைத்துறையில் எம்ஜிஆர் சிவாஜிக்கு இணையாக ஒரு நட்சத்திர எழுத்தாளராக கிட்டத்தட்ட 75-80 படங்களுக்கு மேலே திரைக்கதை எழுதுனார்னா நார்மல் திரைக்கதை வசனகர்த்தா அல்ல. ஒரு நீண்ட நெடிய பாதையை தன்னிலை தாழாமையும் தாழ்ந்த பின் உயிர் வாழாமையும் எனப்படும் மானம்னு சொல்லுவார் பாருங்க திருவள்ளுவர். அதுபோல ஒரு உயரிய நிலையை அவ்வளவு ஒரு கிராமத்திலிருந்து வந்தாலும் அந்த ஒரு உணர்வு பூர்வமாக யார்ட்டையுமே கூழ கும்பிடு போடுவதை என் கண்ணால் நான் பார்த்ததில்லை. இந்த வயதில் கூட நான் அவரை கண்டதில்லை. எப்படிப்பட்ட உன்னதமான தலைவர்களிடமெல்லாம் அவர் போட்டி போட்டு வென்றிருக்கிறார் என்றாலும் அவருடைய அன்பை பெற்றவர், பெருந்தலைவர் காமராஜரை நேசித்தவர். அவருக்கு கடைசி வரை, அவருடைய கடைசி மூச்சு உள்ளவரை ஒரு காமராஜருடைய மகன் போன்று செயல்பட்டு அவருடைய ஈமச் சடங்குகளை எல்லாம் அருகிலிருந்து கவனித்தவர். அவருக்கு ஒரு அருமையான ஒரு நினைவகம் ஏற்படுத்தி கொடுத்தவர். பக்தவச்சலம் இவரை உள்ள எத்தனையோ முறை வச்சிருக்கார். ஆனால் பக்தவச்சலத்துக்கும் ஒரு நினைவு இல்லம் கட்டி கொடுத்திருக்கிற பெருமை இவருக்கு உண்டு. அதே மாதிரி ம.பொ. சிவஞானம் எடுத்துக்கொள்ளுங்கள், அவருக்கு ஒரு சிலை. ஏன் சிவாஜி கணேசன் மாற்றுக்கருத்து உள்ளவராக இருக்கலாம், ஆனால் அவருக்கு கூட ஒரு சிலை வடித்த பெருமை கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை, அப்படிப்பட்ட நல்லவரை, அப்படிப்பட்ட உத்தம சீலரை எதை எதை நல்லதையே பார்க்க மாட்டாங்க. அவன் எத்தனை நல்லது இதே வந்து வேறு வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அவருடைய அப்ரிசியேட் பண்ணி அவரை ஒரு உயர்வானதொரு நிலைக்கு கொண்டு செல்வார்கள் என்பது மட்டும் சொல்லி, தமிழாலே வாழாமல் தமிழுக்காக தன் வாழ்வை தந்தவரே, தகுதியோடு என்றும் தமிழுக்கு அணியாக விளங்கும் நற்காவியங்கள் தந்த பேரே, திரும்பாத இடம் சென்றீர் என்பதாலே தீர்ந்தது எங்கள் கடமை என எண்ணிடாமல் வருங்காலம் நிம் புகழை பேசச் செய்யும் வகையொன்று கண்டிடுவோம் வாழ்க பேரே என்று சொல்லி, வாழ்க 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 வாழிய டாக்டர் கலைஞர் அவர்கள், வாழிய அவர்தம் புகழ், வாழிய அவர்தம் தொண்டு, வாழிய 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 தமிழர் நலன் என்று சொல்லி, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் என்று சொல்லி, செம்மொழியையும் பெற்றுத் தந்தவர் டாக்டர் கலைஞர் என்று சொல்லி, கலைஞரின் புகழ் மீண்டும் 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 தமிழகத்தில் ஒலிக்க வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.